வணக்கம்ங்க, நான் veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டு சூலூர் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 800 மீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 50 மீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 50 மீட்டர் உள்ள போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 40 அடி அகல மண் ரோடு வசதி இருக்குதுங்க. பஞ்சாயத்து மண் ரோடுங்க. அந்த பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. 1.5 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே லொக்கேட் ஆயிருக்குங்க. வில்லேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா 400 மீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. 1.5 ஏக்கருக்கு பஞ்சாயத்து ரோடு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 500 அடி கிடைக்குங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு போடுறதுக்கு மேட்ச் ஆகுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு எப்போவுமே தண்ணி பிரச்சனை வராதுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா போர்வெல்லில் பார்த்தீங்கன்னா 100 அடியிலேயே தண்ணி வந்துடுங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா 1000 1200 அடி ஓட்டினாலும் தண்ணி வராதுங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக இருக்கிறனால இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கும் மேட்ச் ஆகுங்க. விவசாயம் பண்ணுறதுக்கும் இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இந்த லேண்ட் வாங்கலாங்க. நல்ல ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டி. உடுமலைக்கு நியரஸ்ட்டாகவே லொக்கேட் ஆகிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனத்தில் மக்காச்சோளம் நட்டியிருக்கிறாங்க. இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ் பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மக்காச்சோளம் இருக்குதுங்க. மக்காச்சோளம் போட்டு பார்த்தீங்கன்னா 50 நாள் ஆச்சுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா 50 நாளில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் அறுவடைக்கு வந்துருங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் நல்லா காப்பில் இருக்குதுங்க.
நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. 1 ஏக்கர் 50 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 50 சென்ட் மொத்த விலையாக 82 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா இன்னொரு நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.